நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீம் கௌம்ப கண் கணபதையே வர வரத சர்வஜனமே சுமணிஸ்வார். இந்த காணொலியை காண்கின்றவருக்கு அனைவரும் எல்லா வல்ல இறைவனோட அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்த அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் பார்க்குறவன் தான் செயல்படுத்த முடியும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி தினசரி நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன். ஷார்ட்ஸாக போடுறேன், இதுலேயும் நேரடியாக இப்போ சொல்கிறேன். கூடிய விரைவில் நாளைய ராசி பலன் வீடியோவில் அவன் அனுக்கிரகம் வெளிவரப்போகிறது. ஆகஸ்ட் மாத பலன்களும் வெளிவரும். எல்லாம் அவன் செயல், எல்லாம் சிறப்பாக செயல்பட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்முடைய ஒவ்வொரு செயல் மாற்றத்துக்கும் அவன் காரணமே, அவன் அருளாலே அவன் காரணமே. நம் கையில் எதுவும் இல்லை, நம்முடைய எண்ணங்கள் எதுவும் இல்லை. சரணாகதி அடைந்து விட்டால் எல்லாம் அவனே, அவனே, அவனே. அவன் யார்? அந்த இறைவன் யார்? அவன் யார்? அந்த இறைவன் யார்? கேள்விகள் பல. யார் அந்த இறைவன்? இறைவனுக்கு உருவமோ அல்லது ஜாதியோ மதமோ எதுவுமே கிடையாது. இறைவனுக்கு மட்டும் எதுவுமே கிடையாது. மனிதர்களாக பார்த்து உருவாக்கிக்கிட்டது தான் எல்லாமே. இறைவனுக்கு மட்டும் எந்த விதமான இதுவும் கிடையாது. எல்லாரையும் சரிசமமாக பார்க்குற இறைவன் மட்டும்தான், வேறு யாரும் பார்க்க மாட்டாங்க. உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன், அவன் இவன் எதுவும் கணக்கு கிடையாது. எல்லாத்தையும் ஒரே தராசில் வச்சு பார்க்குற ஒரே ஆள் யாருன்னா இறைவன் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. அவன் அவன் என்னென்ன பாவங்கள் செய்கிறான், புண்ணியங்கள் செய்கிறான், எல்லாத்தையும் தராதரத்தை வச்சுட்டு அப்துல் ரஹ்மான் ஐயா வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் அருள். அப்துல் ரஹ்மான் காலைல கூட வந்திருந்தீங்கன்னு நினைக்கிறேன். கையில் என்ன வச்சுருக்கீங்க? இது வந்து ஒரு மந்திரக்கோள். அந்த காலத்துலலாம் வயசானவங்க இதை வச்சு தான் வந்து குறியே சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு நம்மளுடைய சக்தியை வந்து உருவாக்குறது. இதை வந்து ஒரு எல்லாராலையும் அது செயல்படுத்த முடியும். இது ஒரு கருங்காலியால் செய்யப்பட்ட ஒரு மந்திரக்கோள். கருங்காலி மணி இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. இது கருங்காலி தண்டம். இதை கையில் வச்சுக்கிட்டு சொல்லும் பொழுது நம்முடைய எண்ணங்கள், அதிர்வலைகள் வந்து உங்களுக்கு, எனக்கும் சரி, எனக்கும் சேர்த்து உங்களுக்கும் சரி, சொல்லுகிற வார்த்தைகள் பலிதமாகும். அதுதான் இந்த மந்திரக்கோளோட மகிமை. மந்திரக்கோள்னு சொல்ல, இது ஒரு எப்படி சொல்கிறது, அது இது ஒரு ஒரு இறைவன் கொடுத்த ஒரு சக்தி. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. கருங்காலி உண்மையா ஐயா? உண்மைதான், கருங்காலி தான் உண்மை. இதோட விலை வந்து இது ஒரு முக்கியமாக சொல்லி வாங்கினது. இது வந்து விலை வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான், 1000 ரூபாய்க்கு மேலே வரும். ஆனால் எல்லாரும் அதை கையில் வச்சுருக்க மாட்டாங்க, கையில் வச்சுருக்க முடியாது. அதுதான் ஒரு பெரிய விஷயம். எல்லாரும் எனக்கு ஒரு சந்தேகம் சொல்லுங்கள் கார்த்திகேயன் ஐயா. If you smoking ganja soup. ஐயா, எங்கள் குடும்பத்தில் உள்ள உங்களுக்கு திருமணமே ஆக மாட்டேங்குது. முரணனும் லைஃப் இருக்கா? ஜோதுக்குளம் என்ன செய்யலாம் ஐயா? எங்கள் குடும்பத்தில் உள்ள உங்களுக்கு திருமணமே ஆக மாட்டேங்குது. அன்பிற்குரிய RTSV4, உங்கள் பேர் சொன்னால் நல்லாயிருக்கும். உங்கள் இதோட சொல்கிறதுல உங்கள் பேரை சொல்லுங்கள். யாருக்கு திருமணம் ஆகலையோ அவங்க வந்து மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகில் திருமணஞ்சேரி என்ற கல்யாண சுந்தரேஸ்வரர் திருமண கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அங்கே நீங்கள் போனாலே அங்கே ஒரு மஞ்சள் பையில் அந்த இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அதை வச்சு பரிகாரம் பண்ணாலே கண்டிப்பாக திருமணம் நடக்குங்கிறது ஐதீகம். இது இந்த காலத்தில் இல்லை, ஆரம்ப காலத்தொட்டே அது நடந்துகிட்ருக்கு. அதனால் நீங்கள் வந்து திருமணஞ்சேரி சென்று வந்தால் உங்களுக்கு திருப்பம் கண்டிப்பாக நிச்சயம் திருமணம் நடைபெறும். இறைவனை வழிபட்டு அங்கு உள்ள சாஸ்திரம் சொல்லுங்களா சொல்லிக் கொடுப்பாங்க, அதன்படி செயல்படுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஒன்றும் அதிக செலவு கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எல்லாம் வல்ல எனக்காக, எல்லாம் வல்ல இறைவனுக்காக நீங்கள் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. சாமியே சரணமைப்பா. கோடி வேலன் ஐயா, கடைசி வேலையில் இருந்தால் கூட மனசு சந்தோஷமாக இல்லை. மனசு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு பெரிய அருமருந்து என்னென்னா, இறைவன் மேலே அன்பு செலுத்துறது தான். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து நேரலில் இருங்க, அவ்வப்போது என்னோடய காணொலியை பாருங்கள். இறைவனோட கொஞ்சம், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, நம்மளுடைய வார்த்தைகள் கேட்கும்பொழுது, இப்போ நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் அதிகமாக கேளுங்க. அந்த வார்த்தையிலே, அந்த சொல்கின்ற வார்த்தையிலே நம்முடைய செயல்கள் சிறப்பாக இருக்கும். இறைவனோட, உங்களுக்கு பிடித்த இறைவனோட கொஞ்சம் ஒன்றி போனீங்கன்னா எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நமக்கு வந்து இறைவன் மட்டும்தாங்க. யாரும் எந்த இது சொன்னாலும் கேட்காம நல்லது செய்யக்கூடிய மனசு உள்ளது இறைவன் மட்டும்தாங்க. பெத்த தாய் தந்தையர் முதல் தெய்வம், அடுத்தது எல்லாம் வல்ல குரு இறைவன். இது கவுளி கூட அடிக்குது. எதுக்காக சொல்லணும்னா, அம்மா அப்பா வந்து எக்காரணத்தை கொண்டு குழந்தைங்களுக்கு கனவுல கூட ஒரு தப்பாக நினைக்க மாட்டாங்க. பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்களோட எண்ணங்கள் அப்படி தான் போயிட்டுருக்கோம். அதே மாதிரி தான் இறைவனும். அவர் படைத்தவருக்கு தெரியும். ஆனால் நம்ம செய்கிற செயல்பாடுகள் தான் சில விஷயங்கள் சேட்டத்தனமாக அமையுது. அதனால தான் மாறுது. அதனால் நீங்கள் இறைவன் மேலே அன்பு செலுத்துங்க. அன்பு செலுத்துறதுக்கு ஒரு வழி உண்டு. காலையில் 4 மணிக்கு எழுந்திரிங்க, அலுப்பு பார்க்காம எழுந்திரிங்க. குளிச்சுட்டு ஒரு விளக்கை ஏற்றிட்டு உங்கள் மனசில் அப்படியே ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஒன்றும் பேசாமே உட்காரலாம். இல்லைன்னா ஓம்னு ஓம்னு அந்த இதை வந்து பிரணவ மந்திரத்தை உச்சரிங்க, போதும். ஒரு 50 நாள் தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் உங்களை தட்டிக்கோ உங்களை பிடிக்கோ உங்கள் மனசெல்லாம் அசைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இது உண்மையான அனுபவம். பல பேருக்கு தெரியும், தெரிஞ்சாலும் அதை செய்யறதுக்கு நேரம் இருக்காது. ஏன்னா நம்ப மாட்டாங்க, நம்பிக்கை இல்லை. இப்படியெல்லாம் செஞ்சால் நம்ம ஆயிடும், நல்லவங்களாயிட்டேன்னா என்ன பண்ணுறது? அதனால் இதை செய்து முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயம் நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவனோட அருள்.
ஓம் ஸ்ரீங் கிரீங் கிளீ கௌம்பக் கண் கணபதியே வர வர சர்வஜனமே சுமனே சுவாக. எல்லாம் வல்ல இறைவனோட அருள் கண்டிப்பாக நிச்சயம் நல்லதே நடக்கும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி அடிக்கடி நேரில் இணைந்திருங்கள். உங்களுக்கு இன்னைக்கு தேதி என்ன? 15. அடுத்த ஒரு 1.5 மாதம் கழித்து இந்த வார்த்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்றீங்களோ நான் கேட்கறேன். ஆனால் நான் சொன்னதை நான் சொல்லலை, இறைவன் அணுக்கத்தோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். மாற்றங்கள் உண்டு, ஏதோ ஒரு மாற்றங்கள் நிச்சயம் உண்டாகும். உங்கள் மன சந்தோஷமாக ஏதோ ஒரு நல்லது நடக்கும். யாரும் அதை செயல்படுத்துறது கிடையாது. எதுக்கு நம்ம செஞ்சுட்டு ஒரு நாள் எல்லாருமே அப்படித்தாங்க. நீங்கள் இல்லை, நானாக இருந்தாலும் அப்படிதான். என்ன இவன் சொல்கிறான் புலம்புறாம்பாங்க. உண்மைதான் அது. ஆனால் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் நல்லதே நடக்கும். பல பேருக்கு அப்படிதாங்க. காணொலினால சில எல்லாருமே அப்படி ஆக்கிட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. எல்லா இடத்துலையும் பொய் இருக்காது, எல்லா இடத்துலையும் உண்மையும் இருக்காது. உண்மை இருக்கிற இடத்துல வந்து செல்லுபடி ஆகாது. நல்ல விஷயங்கள் என்றைக்குமே எடுபடாது, கெட்ட விஷயங்கள் ஈஸியாக எடுபடும். முடிஞ்ச வரலும் முயற்சி செஞ்சு பாருங்களேன். இறைவனோட அனுக்கிரகம். நீங்கள் இந்த காணொலிக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சிறப்பான எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். முயற்சி செய்து பாருங்களேன். நல்லது நடந்தாலும் உங்களுக்கு தானே, நடந்துட்டு போட்டுமே, அடுத்த வாட்டி இந்த வார்த்தை வராதுல்ல. அதனால் செஞ்சு பாருங்கள். ஏன் நான் என்ன காசாக பணமாக கேட்குறேன்? கிடையாதுல்ல, காசு பணம் கிடையாது. நீங்களாக ஏந்தி நீங்களாக விளக்கேற்றிட்டு நீங்களே உட்காருங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்கள் மனசை ஒரு நிலைப்படுத்துங்க. ஒரு நிலைப்படுத்த முடியாது, அப்படி இல்லைனாலும் ஓம்னு பிரணவ மந்திரம் சொல்லுங்கள். சும்மா நினச்சி கடன் வைக்க ஒரு 4-5 நாள் ஏறலாம், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அரை மணி நேரம் ஒரு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் இருங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணுங்கள். அப்புறமேல உங்கள் மாற்றங்கள் வாழ்க்கையில் ஆட்டோமேட்டிக்காக தானே நடைபெறும். இன்னொன்று, அந்த ஓம்னு பிரணவம் சொன்னால் நல்லா உண்மையான மனநிலை நல்லாயிருக்கும், தூக்கம் நல்லா வரும். அந்த ஓம்னு இழுக்கும்போது உள்ள வாயு உள்ளார உள்ள மூச்சு காற்று உள்ளார போய் வெளியில் வரப்போ அதோட சுவாரஸ்யம் தனியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு காலையில் செஞ்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அன்பிற்குள்ளே சில விஷயங்கள் வந்து நான் சொல்ல நம்மளை எடுத்துக்கிறத பொறுத்து இருக்குது. இது இது காணொலியை காண்கிற எல்லாருக்கும் அது பொருந்தும். இதை செஞ்சு பாருங்கன்னா செஞ்சு பார்க்கணும். நான் சொல்கிறது விளையாட்டுக்காக இல்லைங்க. முடிந்த அளவு முயற்சி செய்து பாருங்கள். எல்லாம் அவன் அருள். கண்டிப்பாக உங்களுக்கு இறைவன் கண்டிப்பாக எல்லார் மனசுல இருக்கார். உங்கள்கிட்ட இருக்கார், என்கிட்ட எல்லாம் இருக்கார். ஆனால் நம்ம இப்போ நான் கொஞ்சம் முயற்சி பண்ணேன், இங்கே உட்காந்துருக்கேன், இங்கே அவரை தியானிக்கிறேன், சரண்டர் ஆகிட்டேன். வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை சாதிக்க வேண்டியிருக்கு, எவ்வளோ பிரச்சனை சந்திச்சு தான் இருக்கேன். அதை பற்றி கவலை. ஆனால் அவன்கிட்ட சரண்டர் ஆன பிறகு அதை பற்றி தெரியாது.
அதுக்கு என்னன்னா, இந்த பிரச்சனைகளுக்கு நல்ல வழியை காமிப்பார் இறைவன். சரண்டரானா என்ன? உங்களுக்கு நல்ல வழியை காமிப்பார் அவர், உங்கள் இறைவன். அதுக்காக நான் இதை தான் கும்பிடணும் அதை தான் கும்பிடணும்னு நான் சொல்லவே இல்லை. உங்கள் இறைவன் உங்களுக்கு வழி காமிப்பார். உங்களுக்கு பிடித்தமான இறைவன். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு தெய்வம் இருக்கலாம், உங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வம் இருக்கலாம். நான் என்னுடைய வேண்டுதல் எல்லாம் உங்கள் இறைவனை தட்டி எழுப்பி உங்களுக்கே வந்து நன்மை செய்ய வைப்பது. ஏன்னா உங்கள் இறைவன் கண்டுக்கல, நீங்கள் குலதெய்வத்தை வணங்குறீங்க, வணங்காமல் இருந்திருக்கீங்க. குலதெய்வம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி கம்பல்சரி போயிட்டு வரணும். குலதெய்வம் எதுக்காக போகிறோம்? அங்கே போய் சாமி கும்பிடலைங்க. நம்முடைய முன்னோர்களுக்கு முன்னோரோட ஆன்மாலாம் அங்கே தான் இருக்கும். அவங்க வழிபட்டு சென்ற இடத்துல போய் நீங்கள் காலடி வைக்கும் பொழுது அந்த ஆன்மா வாழ்த்தும். பாருங்க, கவுளி அடிக்குது. எதுக்காக சொல்லுவாங்கன்னா, குலதெய்வம்னா அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க பாதி பேர். கடா வெட்டி விருந்து வச்சு சாப்பிட்டுட்டு வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. அன்பிற்குள்ளே அப்படி கிடையாது. குலதெய்வம் என்பது உங்களுடைய மூதாதையர்கள், முன்னோருக்கு முன்னோர் தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி முன்னோர்கள் வழிபட்ட இடம். அதுக்கு தான் அந்த காலத்தில் அதெல்லாம் வச்சு ஒரு கல்லாக தான் வச்சுருப்பாங்க. குலதெய்வத்துக்கு சிலை வடிவமே கிடையாது. நம்மளாக உருவாக்கிக்கிட்டு அங்காள பரமேஸ்வரி, கருப்பசாமி அப்படின்னு நம்மள ஒரு, ஆனால் அதெல்லாம் கிடையாது. ஒரு இடத்துல சங்கமம் ஆகணும், ஒரே இடத்துல நம்ம சந்ததியினர் வரணுங்கிறதுக்காக அந்த காலத்தில் ஐதீகப்படி குலதெய்வம்னு சொல்லி ஒரு வழிபாட்டை உருவாக்கியிருக்காங்க. இதுதான் குலதெய்வம். குலதெய்வத்தோட மகிமை என்னன்னா, அங்கே உள்ளவங்களுக்கு பொங்கல் வச்சு படையல் போட்டு அங்கே உள்ள பரிவார தெய்வங்களுக்கு கொடுத்துட்டு அப்படியே அங்கே உள்ள மக்களுக்கு கொடுத்துட்டு வர்றதுதான் தெய்வம். நம்மளே போகிறது, நம்மளே ஆடை வெட்டுறது, நம்மளே சமைக்கிறது, நம்மளே சாப்பிட்டு வர்றதுக்கு குலதெய்வ வழிபாடே கிடையாது. பங்காளிகளோடு போகணும் மெயினாக. அங்கே உள்ள கிராம மக்களையும் கூப்பிடணும். சுற்றி உள்ள கிராம மக்களையும் கூப்பிட்டு விருந்து வைங்க. அதுதான் வந்து குலதெய்வத்தோட வழிபாடு. ஒரு கிராமத்தில் யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க. அதனால் அன்பர்களே, குலதெய்வ வழிபாடு இப்படி தான். நாமளே சுயநலமாக சிந்திக்காமல் எல்லாருக்கும் உணவு இருந்து எல்லாருக்கும் கொடுத்து வெறுங்கையோடு தயவு செய்து போகாதீங்க. குலதெய்வத்துக்கு போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது. முடிந்த வரை ஒரு நாள் தங்கியிருப்பு நல்லது. முடியாதவர்கள் எனக்கு காலையில் போய்ட்டு மதியானாச்சும் இருந்து ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கோயிலில் உட்காரணும். அந்த கோயிலில் இல்லை, அந்த இடத்துல உட்காரணும். அது வந்து ரொம்ப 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 முக்கியம். போனோன்னா அறக்க பறக்க இப்போலாம் வந்து சாமி வருவாங்கன்னா ஒன்று டக்கு புக்குன்னு போவாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க, வச்சுட்டு படைச்சிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதுமாதிரி செய்யக்கூடாது. முன்னோர்கள் ஆன்மா சாந்திய, முன்னோர்களோட ஆன்மா அங்கு சுற்றிய இடம், அடக்கம் பண்ண இடம் கிடையாது. முன்னோர்களோட ஆன்மா ஒரு இடத்துல சங்கமமான இடம்தான் குலதெய்வம்.
உங்கள் தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு பத்த பாட்டி, அப்படியெல்லாம் தாத்தாவுக்கு தாத்தா அப்படியெல்லாம் பார்த்துருக்கவே முடியாது. ஆனால் ஒரு காலத்தில் அவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களா சந்தை தலைமுறை தலைமுறையாக அங்கே போயிட்டு போயிட்டு வரப்ப அந்த இடம் காலடி பட்டப்ப இந்த ஆன்மாக்கள்லாம் இருக்க சுற்றி இருக்கும்போது நம்ம பேர வரானா பார்த்துட்டு இருப்பாங்களாம். இதுதான் குலதெய்வத்தோட வழிபாடு. முன்னோர்களுக்கு வழிபாடு தான் குலதெய்வம், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. நல்லா வருடத்துக்கு ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பு. இது செய்யலைன்னா என்ன, சின்ன செய்யலைன்னா என்னன்னா நம்முடைய சந்ததியினர் வந்து விட்டுடும். அதான் அதில் ஒரு பெரிய விஷயம். என்ன பொம்பளை பிள்ளைங்களாம் இருக்கும், அதுக்கப்புறம் குலதெய்வத்தை பார்க்கறது ஆள் இருக்காது, அப்புறமேல காலப்போக்கில் மறந்துடும். அதான் குலதெய்வத்தை மறக்கிறது. அதனால தான் வாரிசு அடிப்படையில் இதெல்லாம் வச்சுருக்காங்க. பெண்களுக்கும் குலதெய்வம் ஆரம்பத்தில் கல்யாணம் வர்றோம், அதுதான் கல்யாணம் ஆன பிறகு அவங்க வீட்டு குலதெய்வம் மாறிடுறாங்க. இருந்தாலும் பெண்களும் அந்த அப்பா வீட்டு குலதெய்வத்தை மறக்கக்கூடாது, தொடர்ந்து பார்க்கணும், தொடர்ந்து செயல்படுத்தணும். குலதெய்வம் அருள் நிச்சயம் எல்லாருக்கும் வேணும். அதனால் பல சிரமங்கள் காரணம். சுவாமியே சரணமைப்பா. காணொலி புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவனருளாலே அவன் தாள் வணங்கி ஏதாவது சொல்லுங்கள் ஐயா, கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் புண்ணியமாக போகும். புண்ணியம்தான் உங்களுக்கு தேடி வந்துட்டுங்க. இறைவனோட அனுக்கிரகம் தேடி வந்துட்டு கோடிவேலன் ஐயா அவர்களே. மனசு கஷ்டம் இனிமேல் இருக்காது. நீங்கள் வேணால் முயற்சி பண்ண பாருங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், காலைல ஏஞ்சி, அதுவும் முருகப்பெருமான் மருவர்னு சொல்கிறீங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடும். கவலைப்படாதீங்க கோடிவேலன் ஐயா அவர்களே. எல்லாம் மௌனாருளாலே. காலைல ஏஞ்சி ஓம்னு பிரணவ மந்திரத்தை அது பாருங்க, உங்களுக்காகவே எல்லாமே வந்து இறைவனே சொல்லிட்டாருங்க. நான் சொல்லலைங்க, இறைவன் சொல்லிட்டாரு பாருங்க. நான் சொல்லாமல் இறைவன் டக்கு டக்குன்னு சொல்லிட்டாரு பாருங்க. நான் சொல்லவே இல்லை பாருங்க. என் மனசில் உள்ளதை அப்படியே சொல்லிட்டாரு பாருங்க. என் மனசில் இல்லை, உங்களுக்கு ஒரு அருமையான யோகம் காத்திருக்கிறது. இது எப்படின்லாம் என்னட்ட கேட்காதீங்க, எல்லாம் வரல இறைவன்கிட்ட கேளுங்க. இந்த மேலே மேலே முருகப்பெருமான் நாளைக்கு சஷ்டி நாள் காலையில் மின்னேரத்தில் ஏஞ்சி அந்த ஓம்னு பிரணவ மந்திரத்தை 108 முறை குறையாமல் சொல்லுங்கள். முடிஞ்ச எவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருங்க நாள் பூரா. ஆனால் உங்கள் வேலையை கடமையை மட்டும் தவறாதீங்க. அது செயல்படுறபடி செயல்படுத்துங்க. அன்பிற்குள்ளே தயவு செய்து உங்களுடைய வேலையை எப்போதும் செயல்படுங்கள். இறைவனுக்காக குறிப்பிட்ட நேரம் ஒதுக்குங்கள். மனசை ஓரளவு அந்த ரிலாக்ஸ் ஆகிடும். ஏதாவது பிரச்சனைனா ஓம்னு சொல்லி நல்லா இழுத்து விடலாம். அந்த கவலையெல்லாம் அந்த மனசில் பறந்து போயிடும். உங்கள் கவலையெல்லாம் பறந்து போயிடும். அதுதான் இறைவனோட சக்தி. அதுதான் இறைவனோட பிரபஞ்ச ஆற்றல். நீங்கள் கண்ணாலே பார்க்கலாம் இறைவனை. இன்னைக்கு என்ன செயல் நடந்ததுன்னா அப்படியே ஒன்று பார்த்தீங்கன்னா இறைவன் என்ன அனுக்கிரகம் பண்ணிக்கா கரெக்டாக கண்டிப்பாக தெரியும். இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஒவ்வொரு செயலும் ஒரு நாள் டைரி வச்சு எழுதி பாருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும், நல்லது தெரியும், அப்படியே கண்ணுக்கு தெரியும். நாம தான் அதை ஒழுங்காக பார்த்துக்கிறது கிடையாது. எது நடந்தாலும் எதோ நல்லது நடந்தால் சாமியும்பா, நல்லது நடக்கலன்னா பூதம்மா. இதான் இப்படி தான் மனித வாழ்க்கை.
எதையும் கொடுக்கக்கூடிய சக்தி, ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி இறைவனுக்கு மட்டும். அதை முதல்ல புரிஞ்சுங்க. எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் நிச்சயம் நல்லதே நடக்கும். காணொலியை புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுக்காக சொல்ல வரேன்னா, பல விஷயங்கள் காற்று கிடக்கு. சில பேர் எனக்கென்னு போயிட்டுருப்பாங்க, நான் அதை பற்றி கவலை. சில ரகசியங்கள் புதையல்கள் காத்துக்கிட்டு இருக்கு. என்னோட முந்தைய காணொலிலாம் பார்த்தீங்கன்னா தேவலோக ரகசியங்கள் யாருமே சொல்ல மாட்டாங்க. சில விஷயங்களை பிக்கப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தாங்க ராஜா, நீங்கள் தாங்க மந்திரி, நீங்கள் தாங்க குடும்பத்தில் எல்லாமே நீங்கள் தாங்க. அவனோட அனுக்கிரகம் கண்டிப்பாக நிச்சயம் நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவனருள். மீண்டும் நாளை காலை சந்திக்கலாம். வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். நாளை காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் என்னோடய காணொலி நேரடியாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.